ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم أو يلبسكم شيعا ويذيق بعضكم بأس بعض. وانظر كيف نصرف الآيات لعلهم يفقهون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: وآخر ذلك نار تخرج من اليمن فتضرم الناس إلى محشرهم، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்லநாயனின் கிருபையும் மகஃபிரத்தும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் படைத்த இயற்கைக்கு மாற்றமாக நம்முடைய நடவடிக்கைகள் இருக்கின்ற பொழுது, அல்லது இஸ்லாமிய விழுமியங்களுக்கு மாற்றமாக நம்முடைய செயல்பாடுகள் இருக்கின்ற பொழுது, அவ்வப்போது சில சோதனைகளை நமக்கு தந்து, அந்த சோதனைகளின் மூலமாக நாம் என்ன படிப்பினை பெற வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருவான். ஒன்று, அந்த சோதனைகளில் நாம் நேரடியாக பாதிக்கப்படுவோம், அல்லது இப்படி ஒரு சோதனை இறங்கி இருக்கிறது, மக்கள் எங்கோ சந்தித்து வருகின்றனர் என்ற செய்தியை நாம் கேள்விப்படுவோம். அதை அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனமாக சூரா அன்ஆமிலே இப்படி சொல்லி காட்டுவான்.
قل هو القادر على أن يبعث عليكم عذابا من فوقكم أو من تحت أرجلكم. உங்களுக்கு மேலிருந்தும் உங்களுக்கு கீழிருந்தும் நாம் வேதனைகளை, சோதனைகளை நாம் இறக்குவதற்கு சக்தி படைத்திருக்கின்றோம். அல்லது நீங்கள் ஒருவருக்கு ஒருவராக உங்களுக்குள்ளேயே சில பிணக்குகள் ஏற்படுவதின் மூலமாக சோதனையை தருவோம். உன்துர் கைஃப நுஸர்ரிஃபுல் ஆயாத். அல்லாஹ் தன்னுடைய வல்லமைகளை எப்படி மாற்றி அமைக்கின்றான் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா மூன்று விதமாக சோதிப்பதாக சொல்கின்றான். ஒன்று, மேலிருந்து நாம் சோதனைகளை கொடுப்போம். அதாவது காற்றின் மூலமாக, மழையின் மூலமாக, இடி மின்னல் மூலமாக சோதனைகளை நாம் தருவோம். அவ்மின் தஹ்தி அர்ஜுலிக்கும், பூமி விழுங்குவதின் மூலமாக கீழிருந்த சோதனை. அல்லாஹ் இரண்டாவது வகையாக சோதிப்பது கீழிருந்து உங்களுக்கு சோதனை தருவோம், சோதித்து பார்ப்போம், இடர்பாடுகளை தருவோம், இயற்கை சீற்றங்களுக்கு உங்களை ஆளாக்குவோம், பூமி விழுங்குதல் போன்றவற்றின் மூலமாக நாம் சோதனைகளை தருவோம். மூன்றாவது, உங்களுக்குள்ளேயே பிணக்குகளை ஏற்படுத்தி ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்வதின் மூலமாக நாம் மூன்றாவது வகையாகவும் நாம் சோதிப்போம். இந்த சோதனைகளை எல்லாம் தருவதற்கு என்னிடம் முழுமையான சக்தியும் ஆற்றலும் இருக்கின்றது என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகின்றான். ஆது சமூது கூட்டத்தினர்கள், குறிப்பாக ஆது கூட்டத்தினர்கள் பயங்கரமான காற்றின் மூலமாக அவர்கள் சோதனைக்குள்ளானார்கள். வேகமாக வீசக்கூடிய காற்றின் மூலமாக அவர்கள் சோதனைக்குள்ளாக்கப்பட்டதை அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஊரிலே மேக கூட்டம் சூழ்ந்திருந்தால் அல்லது பலமாக காற்று வீசினால் மக்கள் எல்லோரும் மழை வரப்போவதாக சந்தோஷத்தில் அவர்கள் காண முடியும். ஆனால் என் கணவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்தால் கொஞ்சம் அவர்கள் திகைப்போடும் திடுக்கத்தோடும் இருப்பார்கள். நானே இதை பற்றி கேட்டிருக்கின்றேன். மேக கூட்டம் சூழ்ந்திருந்தால், காற்று வேகமாக வீசினால் மக்கள் எல்லாம் மழை வரப் போகின்றது என்று சந்தோஷத்தில் இருக்கின்ற பொழுது ஏன் உங்கள் முகம் மட்டும் மாறுகின்றது, ஒரு தடுமாற்றத்தில் ஒரு திகைப்பில் இருக்கின்றீர்கள் என்று கேட்ட பொழுது அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், மா யுக்மின்னி அன் யகூன ஃபீஹி அதாப்.
ஒருவேளை இது அல்லாஹ்வுடைய சோதனையாக வேதனையாக இருக்கலாமோ என்று நான் அஞ்சுகின்றேன். இதுபோன்ற மேக கூட்டங்கள் சூழுகின்ற போதெல்லாம், பலத்த காற்று வீசுகின்ற பொழுதெல்லாம் ஒருவேளை இது நமக்கு அதாபாக வந்துவிடுமோ என்பதாக ஒரு அச்சம் எனக்கு இருக்கின்றது. காரணம் என்றால், சில கூட்டத்தினர் இது போன்ற அசுர காற்றின் மூலமாகத்தான், பலத்த காற்றின் மூலமாகத்தான் சோதிக்கப்பட்டனர் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணமாக சொல்வார்கள். இப்பேற்பட்ட சோதனை நமக்கு வந்தாலும் சரி, அல்லது பூமியில் நமக்கு தெரிந்த பகுதியில் இந்த மாதிரி சோதனை இறங்கி இருக்கின்றது என்பதை கேள்விப்படுகின்ற பொழுதும் நாம் எப்படி நடக்க வேண்டும் islam நமக்கு கற்றுத் தருகின்றது. ஒரு சஹாபி அவரை கடந்து ஒருவர் மாட்டை ஓட்டி சென்று கொண்டிருப்பார். மாடு முரண்டு பிடிக்கும், மாட்டை அடித்து ஓட்டி செல்வார். அந்த சஹாபி அந்த காட்சியை பார்த்து விட்டு அல்லாஹ் அக்பர் அப்படின்னு எந்திரிச்சிட்டு, இதே மாதிரி தானே இறைவனுடைய சொல்லை கேட்காவிட்டால் என்னை தண்டித்து இறைவன் அவன் சொல்படி நடக்க வேண்டும் என்று சொல்வானே என்பதாக அவர் கடந்து செல்வார். எந்த சோதனை வந்தாலும், நாம் பாதிக்கப்பட்டாலும் அல்லது பிறர் பாதிக்கப்படுவதாக நாம் கேள்விப்பட்டாலும், அந்த சோதனையில் நாம் சிக்கிக் கொண்டால் நம்முடைய நிலைமை என்னவாக இருக்கும் என்பதைத்தான் ஒரு முஸ்லிம் சிந்திக்க வேண்டுமே தவிர, நன்றாக மாட்டிக்கொண்டான், எனக்கு கடன் தரவில்லை, உன்னுடைய காசு இப்படித்தான் ஆஸ்பத்திரியில் செலவாகும் என்கின்ற அந்த சிந்தனையோடு இது போன்ற சோதனைகளை நாம் எதிர்கொள்ளக்கூடாது, அணுகக்கூடாது. islam அதைத்தான் நமக்கு கற்றுத் தருகின்றது. ஒரு சோதனை உனக்கு நேர்ந்தாலும் சரி, அல்லது இறங்கி இருக்கிறது என்பதாக பாதிக்கப்படுபவர்களின் மூலமாக நீ கேட்டாலும் சரி, அந்த சோதனை உன்னை வந்து சேர்ந்தால் எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து பார்த்து உன்னுடைய நடவடிக்கைகளை நீ சீர் செய்து கொள்ள வேண்டும் என்றுதான் islam நமக்கு கற்றுத் தருகின்றது. அந்த அடிப்படையில் பார்க்க போனால், கடந்த வாரம் முழுக்க America லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் நடைபெற்ற அங்கு பரவிய காட்டுத்தீ உலகம் முழுக்க ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. 140 நாடுகளைச் சேர்ந்த 244 மொழிகளை பேசக்கூடிய 40 லட்சம் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிதான் America வில் இருக்கக்கூடிய California மாகாணத்தில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சலஸ் நகரம். கிட்டத்தட்ட America விலேயே இரண்டாவது பெரிய நகரம் லாஸ் ஏஞ்சலஸ். அங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெரும் பணக்காரர்கள், மில்லினியர்கள். அங்கே இருக்கக்கூடிய தீக்கிரையாக இருக்கக்கூடிய வீடுகள், வீடு என்று சொல்வதை விட அதுவெல்லாம் பங்களாக்கள். கிட்டத்தட்ட 7ஆம் தேதி பரவிய அந்த தீ ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை தீக்கிரையாக ஆக்கி இருக்கின்றது.
5 பகுதியில் மிக மிஞ்சிய தீ விபத்து ஏற்பட்டு இருக்கின்றது. பாலிசைட்ஸ், ஈட்டன், ஹட்ஸ், லிடியா, கென்னத் இந்த 5 பகுதிகளில் அசுர வேகத்தில் காட்டுத்தீ பரவி இருக்கின்றது. பாலிசைட் நகரத்தில் மட்டும் 49,367 ஏக்கர்கள் தீக்கிரையாக இருக்கின்றது. ஈட்டன் பகுதியிலே 33,829 ஏக்கர்கள் தீக்கிரையாக இருக்கின்றது. ஹட்ஸ் பகுதியில் 1905 ஏக்கர்களும், லிடியாவில் 860 ஏக்கர்களும், கென்னத் பகுதியில் 2372 ஏக்கர்களும் தீக்கிரையாக இருக்கின்றன. இந்த காட்டுத்தீ எப்படி உருவானது, யாரால் பரவியது? அந்த லாஸ் ஏஞ்சலஸ் நகரத்தில் இந்த காட்டுத்தீ என்பது புதிதாக பரவி இருக்கின்றதா என்பதை எல்லாம் தான் நாம் இப்பொழுது சிந்தித்து பார்க்க இருக்கின்றோம். இந்த காட்டுத்தீ என்பது லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் அது புதிதல்ல. ஒவ்வொரு வருடமும் இது போன்ற காட்டுத்தீ உருவாகும். ஒன்று செயற்கையாக உருவாகும். செயற்கையாக என்றால் அங்கே வசிக்கக்கூடிய மக்கள் ஜெண்டர் ரிவீல் பார்ட்டி என்று ஒன்று நடத்துவார்கள். கருவில் இருக்கக்கூடியது ஆனா பெண்ணா என்பதை அவர்களுக்குள்ளால் போட்டி வைத்துக் கொண்டு பலூனை பறக்கவிட்டு அந்த பலூனிலிருந்து பிங்க் நிறத்தில் புகை வந்தால் அது பெண் குழந்தை என்றும், அல்லது வேறு நிறத்தில் புகை வந்தால் அது ஆண் குழந்தை என்றும் இப்படி ஒரு பார்ட்டியை அவர்கள் வைத்துக் கொள்வது வழக்கம். ஜெண்டர் ரிவீல் பார்ட்டி என்று சொல்வார்கள். அந்த பார்ட்டி நடைபெறுவதற்கு முன்பாக அந்த குடும்பங்களுக்குள்ளார் சண்டை ஏற்பட்டு அப்படி ஒரு தீ, மோசமான ஒரு தீ ஒரு சந்தர்ப்பத்தில் பரவியது. அதிலும் கூட கிட்டத்தட்ட 3000 ஏக்கரில் இருந்து 12,000 ஏக்கர் வரைக்கும் தீக்கிரையானது. அதே போன்று நம்மளுடைய சுற்றுலா தலங்களில் கேம்ப் fire என்று வைப்பார்கள். சுற்றுலா பயணிகளுக்காக வேண்டி நாம் எந்த இடத்தில் போய் தங்குகின்றோமோ அங்கு இருக்கக்கூடிய பயண ஏற்பாட்டாளர்கள் கேம்ப் fire என்று ஏற்பாடு செய்வார்கள். அதே போன்று அங்கே கேம்ப் fire மூலமாக ஏராளமான தீ விபத்துகள் எல்லாம் நடந்தேறி இருக்கின்றது. ஆனால் அதைவிட கூடுதலாக மிகவும் மோசமாக இப்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்டு தீயை பார்க்கின்றனர். இந்த காட்டு தீ எதனால் யாரால் உருவானது என்று இதுவரையும் அறிவியல் பூர்வமாக ஊர்ஜிதம் செய்யப்படவில்லை. எப்படி யாரால் எப்படி உருவானது என்கின்ற எந்த தகவலும் இதுவரை உறுதி செய்யப்படவில்லை. பிறகு எப்படி இந்த காட்டுத்தீ விஸ்வரூபம் எடுத்து வேகமாக ஏக்கர் கணக்கில் உள்ள பங்களாக்களில் எல்லாம் தீக்கிரையாக்கியது என்றால், அங்கே நிலவக்கூடிய ஒரு விதமான வெப்ப காற்று, சாண்ட் அனா வின்ஸ் அப்படின்னு சொல்வார்கள், அந்த வெப்ப காற்றுக்கு பெயர். அசுர வேகத்தில் வீசக்கூடிய அந்த வெப்ப காற்று சுமார் 90 கிலோமீட்டரிலிருந்து 160 கிலோமீட்டர் வரைக்கும் மணிக்கு ஏராளமான பகுதிகளை தீக்கிரையாக ஆக்கி இருக்கின்றது. இதற்கு யார் காரணம் என்பதாக அலசுகின்ற பொழுது அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய மின்கசிவின் மூலமாக ஏற்பட்டிருக்கின்றதா, அல்லது வேறு ஏதாவது தகவல் வேறு ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கின்றதா, அல்லது மின்னல் ஏதாவது வந்து ஏற்பட்டு அதன் மூலமாக இவ்வளவு தீக்கிரையாக இருக்கின்றதா என்றெல்லாம் பார்த்தால் வானிலை ஆய்வு மையம் தெளிவாக சொல்லிவிட்டது, மின்னல் ஏற்பட்டதின் மூலமாக இவ்வளவு தீ பரவவில்லை, தீ உருவாகவில்லை. எடிசன் பவர் லைன்ஸ் என்கின்ற மின்சார வாரியம் உறுதி செய்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பாக இதே பவர் லைன் மூலமாக, மின்சார வாரியத்தின் மூலமாக அங்கே மேலே செல்லக்கூடிய மின் கம்பிகளில் உள்ள மின் கசிவின் மூலமாக கூட தீ ஏற்பட்டிருக்கின்றது. எடிசன் பவர் லைன்ஸ் நிறுவனத்திற்கு கூட உறுதி செய்திருக்கின்றார்கள், சம்பவம் நடப்பதற்கு கடந்த 7ஆம் தேதி இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு 12 மணி நேரத்திற்கு முன்பாக எல்லா சப்ளையும் எந்த மின்கசிவும் ஏற்படவில்லை என்று உறுதி செய்திருக்கின்றார்கள். எந்த இடர்பாடு சார்ந்தும் புகார் வரவில்லை என்பதையும் உறுதி செய்திருக்கின்றார்கள். அதுபோக சம்பவம் நடந்து 2 மணி நேரத்திற்கு பிறகும் கூட எந்த இடத்திலும் மின்கசிவு ஏற்படவில்லை என்பதை ஊர்ஜிதம் செய்திருக்கின்றார்கள். இவ்வளவு தூரம் அசுரமாக அசுர வேகத்தில் வீசுகின்ற இந்த காற்று, சான் அனாவின்ஸ் என்கின்ற காற்று எப்படி பரவியது என்று சொன்னால், அங்கே இருக்கக்கூடிய வறண்ட பூமி, மழை இல்லாத வானம் பார்த்த பூமி அது. போதுமான அளவில் மழை இல்லை. டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஆகிய 3 மாதங்களில் வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய தகவல் என்னவென்றால் 13 இன்ச் அளவுக்கு மழை பெய்திருக்க வேண்டும். ஆனால் 0.16, 0.16 அளவுக்கு தான் மழை பெய்திருக்கின்றது. எனவே வறண்ட பூமியில் வேகமாக வீசக்கூடிய அந்த சான் அனாவின்ஸ் என்கின்ற அந்த வெப்பக்காற்று ஏற்பட்டிருக்கக்கூடிய தீயை அசுர வேகத்தில் பல ஏக்கர் மைல்களுக்கு கொண்டு போய் சென்றிருக்கின்றது. எரிந்தது மரம் மட்டுமல்ல, பல பங்களாக்கள் எரிந்திருக்கின்றது. வல்லரசுகள் வீதிக்கு வந்திருக்கின்றார்கள், கோடீஸ்வரர்கள் நடுத்தருவுக்கு வந்திருக்கின்றார்கள். அங்கே இழக்கக்கூடிய இழப்பை கணக்கிட்டு பார்த்தால் இப்பொழுது உள்ள நிலவரப்படி 270 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. காப்பீட்டு நிறுவனம் கைவிரித்திருக்கின்றார்கள்.
70 வருடத்திற்கு காப்பீடு போடுவார்கள், இன்சூரன்ஸ் போடுவார்கள். சாதாரணமாக America வில் மற்ற பகுதியில் இன்சூரன்ஸ் போடுவதாக இருந்தால் $3000 என்று வைத்துக் கொண்டால், லாஸ் ஏஞ்சலஸ் பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு $22,000 மதிப்பு இன்சூரன்ஸ் போடுவார்கள், காப்பீட்டு தொகை செலுத்துவார்கள். கிட்டத்தட்ட ஒரு குடும்பம் 70 வருடமாக எந்த விதமான அசம்பாவிதத்தையும் சந்திக்கவில்லை. வருடந்தோறும் அவர்கள் இன்சூரன்ஸுக்கான பணத்தை செலுத்தி இருக்கின்றார்கள். 75வது வருடத்தில் அவர்களுடைய பங்களா தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றது. இன்சூரன்ஸ் நிறுவனத்தை அணுகினால், நாங்கள் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே உங்களுடைய இன்சூரன்ஸ் காலம் அளவு முடிவடைந்து விட்டது, எனவே எங்களால் எதுவும் செய்துவிட முடியாது அசம்பாவிதம் ஏற்பட்டால் என்று நாங்கள் உங்களுக்கு மின்னஞ்சல் செய்து விட்டோம் என்று பதில் சொல்கின்றார்கள். இன்சூரன்ஸ் கம்பெனி நிறுவனங்கள் எல்லாம் காலி செய்திருக்கின்றது. எனவேதான் இப்பொழுது இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் ஒரு முடிவுக்கு வருகின்றார். அவரவர்களுக்கு என்னென்ன இழப்பீடுகள் இருக்கின்றதோ அந்த இழப்பீடுகள் அனைத்தையுமே அமெரிக்க அரசு சரி செய்து தரும். இழப்பீடுகளினுடைய மதிப்பு $270 பில்லியன். இந்த அனைத்தையுமே அமெரிக்க அரசே உங்களுக்கு சரி செய்து தரும் என்பதாக இப்பொழுது அமெரிக்க அதிபர் அவர் அறிக்கை விடுத்திருக்கின்றார். எனவே அங்கே நடந்திருக்கக்கூடிய அந்த அசம்பாவிதத்தை வைத்து ஒரு சிலர் புரியாமல், பலஸ்தீனில் நீ இவ்வளவு தூரம் பழி வாங்கினீர்கள் அல்லவா, அதற்காகத்தான் இறைவன் உங்களை பழி வாங்கி விட்டான் என்பது போல் சொல்கின்றனர். இந்த கண்ணோட்டம் முழுக்க முழுக்க தவறான. ஒரு இஸ்லாமியன் இப்படி இந்த பார்வையில் பார்க்கக்கூடாது. பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒன்று அவர்களுக்கு நேரடியாக உதவி செய்ய வேண்டும், அல்லது அவர்களுக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். islam நமக்கு அந்த மரபை கற்றுத்தரவில்லை. இதே America வில் தான் பலஸ்தீனை விடுதலைக்காக வேண்டியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்த்தும் போராட்டங்கள் பல நாடுகளில் நடந்த பொழுது America வும் அதை முன்னின்று நடத்தி காட்டியது. ஒரு இயற்கை சீற்றம் வருகின்ற பொழுது அங்கே பாதிக்கப்படுவது வெறுமனே அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு மக்களை அலைக்கழிப்பவர்கள் மட்டுமல்ல, அப்பாவி பொதுமக்களும் தான் பாதிக்கப்படுவார்கள். நம்ம ஊர்ல கூட சென்னையில வருஷம் வருஷம் டிசம்பர் மாசம் இயற்கை பேரிடர் வரும். இயற்கை பேரிடர் வருகின்ற பொழுது யார் பாதிக்கப்படுகின்றார்கள்? அதிகாரத்தில் உள்ள அமைச்சர்கள் யாராவது பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்களா? அவர்களுடைய வீட்டில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றதா? அவர்களுடைய வீட்டிற்குள் தண்ணீர் புகுந்திருக்கின்றதா? இல்லை. சாமானிய மக்களான நம்மீதுதான் தண்ணிக்கு இரையாக இருக்கின்றது, மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருக்கின்றது, வாழ்வாதாரத்தை வருட வருடம் இழக்கக்கூடிய ஒரு சூழல் சந்தித்து வருகின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பகுதியில் ஒரு சோதனை நடைபெறுகின்றால் இது உனக்கு தேவைதான் என்கின்ற கண்ணோட்டத்தோடு நாம் அணுகக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய ஏராளமான பள்ளிவாசல்கள் இருக்கின்றது.
எண்ணற்ற இஸ்லாமிய தாவா சென்டர்கள் இருக்கின்றன. அப்பாவி கிறிஸ்தவர்கள், அப்பாவி யூதர்கள் இருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள்தான் பாதிக்கப்படுவார்களே ஒழிய அமெரிக்க அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு அவர்கள் செய்கின்ற அத்துமீறல்களை நாம் கருத்தியல் ரீதியாகவும் போராட்ட வடிவங்களிலும் தான் நாம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டுமே ஒழிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது தேவைதான் என்கின்ற கண்ணோட்டத்தோடு நாம் அணுகுவது முற்றிலும் தவறானது. இது எங்கு கொண்டு போய் நிறுத்தும் என்று சொன்னால், ஒன்று இஸ்லாத்தின் மீது வெறுப்பும் முஸ்லிம்கள் மீது தீராத பகையும் உண்டு பண்ணும் இந்த பார்வை. எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் இப்பொழுது நேரடியாக உதவி செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த பாதிப்பிலிருந்து அவர்கள் மீண்டு வர வேண்டும் என்பதை போன்று நாம் பிரார்த்தனை துவாக்கள் நாம் செய்ய வேண்டும். இந்த 270 பில்லியன் டாலர் பாதிப்புக்குள்ளானதை அமெரிக்க அரசே திரும்ப தரும் என்கின்ற இந்த அறிக்கையின் மூலமாக நாமும் பாதிக்கப்படுவோம், இந்தியர்களாகிய நாமும் பாதிக்கப்படுவோம், நம் நாட்டில் உள்ள விவசாயிகளும் பாதிக்கப்படுவார்கள். அது எப்படி நம்மளுடைய நாடு பாதிக்கப்படும் என்றால், 270 பில்லியன் டாலர் நஷ்டஈடு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் புதிதாக லட்சக்கணக்கில் 27 லட்சம் டாலர்கள் புதிதாக அச்சடிக்க வேண்டும். அப்படி அச்சடித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த தொகை போய் சேருகின்ற பொழுது அங்கே ஒரு இன்ஃபிளேஷன் உருவாகும். இன்ஃபிளேஷன் என்று சொன்னால் பண வீக்கம். எப்படி பணவீக்கம் உருவாகும்? உதாரணமாக ஒருவர் 1 கிலோ தக்காளி வைத்திருக்கின்றார். அந்த தக்காளியினுடைய மதிப்பு 10 ரூபாய். இன்னொருவர் 50 ரூபாய் வைத்திருக்கின்றார். ஒருத்தர் 100 ரூபாய் வச்சிருக்கார், ஒருத்தர் 150 ரூபாய் வச்சிருக்கார். இப்ப தக்காளி இருக்கிறது 1 கிலோ மட்டும்தான் இருக்கு. தக்காளி இருக்கிறது 1 கிலோ மட்டும்தான் இருக்கு. அப்ப 150 ரூபா உள்ள கையில வச்சிருக்கிறவன் விலை சொல்றான், 1 கிலோ தக்காளி 150 ரூபா நான் கொடுக்குறேன், நான் வாங்கிக்கிறேன் அப்படிமா. இப்ப அந்த 1 கிலோ தக்காளி வச்சிருக்கிறவர் யாருக்கு கொண்டு போய் கொடுப்பாரு? 150 ரூபா உள்ளவனுக்கு தான் கொண்டு போய் கொடுப்பாரு. 50 ரூபா வச்சிருக்கனாலையும் தக்காளி வாங்க முடியாது, 100 ரூபா வச்சிருக்கனாலையும் தக்காளி வாங்க முடியாது, 150 ரூபா வச்சிருக்கவன் தான் தக்காளி வாங்கும். இதுதான் இன்ஃபிளேஷன். பண மதிப்பு அதிகமாக இருக்கின்ற பொழுது அவன்தான் விலையை நிர்ணயிப்பான். உற்பத்தி குறைகின்ற பொழுது யாரிடம் அதிக பணம் இருக்கின்றதோ, யாரிடம் அதிகமான முதலீடு இருக்கின்றதோ அவன்தான் அந்த பொருளை அபகரிப்பான், அந்த பொருளுக்கான விலையை நிர்ணயிப்பான். அப்படியானால் டாலரை நம்பித்தான் நம்மளுடைய ரூபாயினுடைய மதிப்பு இருக்கின்றது. எனவே இந்த 27 லட்சம் கோடி ரூபாயையும் அமெரிக்க அரசே திரும்ப தர முன் வந்தால் இதனால் பாதிக்கப்படுவது அந்த அமெரிக்க டாலரை நம்பி எந்த ரூபாயினுடைய மதிப்பெல்லாம் இருக்கின்றதோ அத்தனை நாட்டவர்களும் இதிலே பாதிப்புக்குள்ளாவார்கள். பணம் அதிகமாக இருக்கும், உற்பத்தி குறைவாக இருக்கும். எனவே பொருளுக்கான விலையை சாமானியனால் கொடுக்க முடியாது. யார் பணத்தை அதிகமாக வைத்திருப்பானோ அவன்தான் பொருளுக்கான விலையை நிர்ணயிப்பான். இதுதான் இன்ஃபிளேஷன். அப்படி பார்த்தால் இந்த காட்டு தீ அமெரிக்கர்களுக்கு மட்டும்தான் பாதிப்பா? எனவே இந்த காட்டு தீ அவர்களுக்கு வேண்டும் தான், அவர்களுக்கு தேவைதான் என்று சொல்லலாமா? சொல்ல முடியாது. இந்த காட்டுத்தீ என்பது இதிலிருந்து நமக்கு என்னென்ன படிப்பினைகள் நாம் பெற வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். இயற்கை வளங்களை அழிக்காது, இயற்கை சீற்றங்கள் வராது நம்மை எப்படியெல்லாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமோ அந்த பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை தான் நாம் மேற்கொள்ள வேண்டுமே தவிர நாம் அவர்களை பழிப்பதோ, எத்தனை நாடுகளை நீ காவு வாங்கினாய், காவு வாங்கினான் நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் சோதனைக்குள்ளாக்கப்பட்டதின் காரணமாக அவன் கெட்டவன் என்றும், நமக்கு அந்த சோதனை வரவில்லை என்பதின் காரணமாக நாமெல்லாம் நல்லவர்கள் என்கின்ற முடிவுக்கு வந்துவிடக் கூடாது. நான் நல்லவன் நீ கெட்டவன் என்கின்ற முடிவை அது அல்லாஹ் பார்த்துக் கொள்ளுவான். அல்லாஹ் தக்க பாடத்தை கொடுப்பான். ஒவ்வொரு சோதனையின் போதும் ஒவ்வொரு இடர்பாடின் பொழுதும் என்ன படிப்பினை பெற வேண்டுமோ அதைத்தான் நாம் பெற வேண்டுமே ஒழிய, பொது தளங்களில் சமூக வலைதளங்களில் நீ இப்படி செய்தாய், அதனால் தான் உனக்கு இப்படி ஆனது, இறைவன் சரியான தண்டனையை உனக்கு கொடுத்திருக்கின்றான் என்று எந்த இஸ்லாமியரும் இந்த கண்ணோட்டத்தோடு இந்த அமெரிக்க காட்டுத்தீ விபத்தை அணுகிவிடவே கூடாது. islam அப்படி அணுகி சொல்லவே இல்லை. ஹைபர் யுத்தத்தில் தன்னுடைய மடியிலே போட்டுக்கொண்டு ஒரு யூத பெண்மணி தன்னுடைய கணவரை மடியிலே போட்டுக்கொண்டு அழுகின்றார். கணவனை பறி கொடுத்த ஒரு யூத பெண்மணி அந்த வழியாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே கடந்து போகின்ற பொழுது அதை பார்த்து விட்டு அப்படியே நகர்ந்து விடுகின்றார்கள். நிப்பாட்டி உடனே சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அனஸஅத மின்க ரஹ்மத் யா பிலால், என்ன பிலால், உன் கல்புல இருந்து இரக்கமெல்லாம் போயிருச்சா, கருணை காட்ட மாட்டியா என்று கண்டித்தார்கள். என்ன சொல்ல வருகின்றார்கள்? என்னமாச்சு, ஏதாச்சு, தண்ணி வேணுமா, ஏதாவது ஒன்று கேட்டுவிட்டு வந்திருக்கலாமே, சின்ன ஆறுதல் நீ சொல்லி இருக்கலாமே பிலால் என்பதாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடிந்து கொண்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதைத்தான் நமக்கு islam நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. இது போன்ற காட்டு தீ பரவுகின்ற பொழுது அல்லது ஏதாவது தீயின் மூலமாக விபத்து ஏற்படுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தது, இதா ரஅய்துமுல் ஹரீக ஃபகப்பிரு, தீயின் மூலமாக ஏதாவது அசம்பாவிதத்தை நீங்கள் சந்தித்தால் ஃபக்கப்பிரு, அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லுங்கள், அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லுங்கள். காரணம் என்றால் ஃபஇன்ன தக்பீர யுத்ஃபிஉஹு, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தக்பீர் அந்த தீயை அணைக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒன்று நாம் உதவ வேண்டும், அல்லது அவர்களுக்கு துஆ செய்ய வேண்டும். அந்த பாதிப்பின் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் ஒரு முஸ்லிம் செய்ய வேண்டுமே ஒழிய இதை தாண்டி எந்த விதமான தகாத வார்த்தையும் நாம் பயன்படுத்தி விடக்கூடாது. இப்பொழுது அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்டுத்தீ என்பது இறைவன் நமக்கு சொல்ல வருவது, America போன்ற வல்லரசு நாடுகளே மொழி பிதுங்கி இருக்கின்ற பொழுது நாமெல்லாம் எம்மாத்திரம். உன்னிடத்தில் எவ்வளவு செல்வங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம், உன்னுடைய தகவல் தொழில்நுட்பம் எவ்வளவு வேண்டுமானாலும் உயரத்தில் இருக்கலாம். என்னுடைய பார்வையில் இது தூசிக்கு சமமானது. எப்பொழுது நினைத்தாலும் நான் அதை எடுத்து விடுவேன். என்ன காரணமும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்பாக அது கருகிவிடும் என்பதைத்தான் இறைவன் நமக்கு சொல்லித் தருகின்றான். எனவே எவ்வளவு செல்வங்கள் வந்த போதிலும் சரி, நமக்கு பெருமையோ மமதையோ இறைவனை விட்டு நம்முடைய சிந்தனை அகலாது பார்த்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த சம்பவங்கள், இந்த இயற்கை பேரிடர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் சொல்லித் தந்தது போல் இந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து நாம் தேவையான படிப்பினை பெறுவதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நாம் உதவி செய்யக்கூடிய நன்மக்களாக, இஸ்லாத்தினுடைய கண்ணியத்தையும் பாதுகாக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.